அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஆண்டு பதிவில் எழுந்த ஆன்மீக கேள்வி. இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஆண்டு மாற்றம். இது ஒரு முக்கியமான ஆன்மீகச் செய்தி. இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஆண்டு ஜூன் மாதம் ஏழாம் நாள் ஒரு மாற்றம் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டது. முன்னதாக சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்ற அசல் பெயர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சுப்ரீம் கிரேஸ் லைட் தாமே அறிவித்த தெய்வீக ஆணை. இந்த சங்கத்திற்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே நிரந்தர தலைவர். இந்த நிலையில் அந்த பேர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தலைமை சங்கம் என்று மாற்றப்பட்டது. இந்த மாற்றத்தை பதிவு செய்தவர் படைப்பை பாலகிருஷ்ணன் ஐயா. இந்த மாற்றம் ஒரு நிர்வாகப் பிழை அல்ல. இது ஒரு அடிப்படை கோட்பாட்டு மீறல். பூமியில் எந்த மனிதருக்கும் இந்த தெய்வீக பெயரை மாற்றும் உரிமை இல்லை. எங்கள் பணிவான வேண்டுகோள், அசல் பெயரை மீண்டும் நிலைநிறுத்துதல். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்றென்றும் ஒரே தலைவர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கைவிட மாட்டான் என்றூதூது சங்கே கனக சபையான் என்றூதூது சங்கே. பொய்விடச் செய்தான் என்றூதூது சங்கே பூசை பலித்ததென்று ஊதூது சங்கே.